சார், தமிழகத்துல ஒருத்தர் தேசபக்தரா இருக்கிறது தப்பா? ஒரு இஸ்லாமியர் ஆர்எஸ்எஸ்ல கலந்துக்கிறது தப்பா?
நீங்க கையெடுங்க சார், கையெடுங்க சார்.
இந்த அலுவலகம்
மாவட்ட ஆபீஸ்ல சார் இது நல்லா இல்ல. அவரை நாங்க அடிச்சுட்டாங்க. என்ன என்ன அரெஸ்ட் பண்றீங்க? என்ன லா பிரச்சனை? கேட்டு வெளியே வந்தா பிடிங்க.
வந்தே பாரத் மாதா கி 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 வந்தே வந்தே. இல்ல சார், அங்க போய் பூ தான் போட போறோம் நாங்க.
ஆ இல்லை இல்லை எல்லாம் கைது பண்ணுறோம்.
இல்ல இல்ல சார், நாங்க என்ன கேக்குறோம்னா பூ போடுறோம் நாங்க ஒரு இடத்து, நீங்க பாதுகாப்பான இடம் எதுன்னு சொல்லுங்க.
ம் சொல்லுங்க. கொஞ்சம் சொல்லு.
அப்ப உங்க கையிலேயே முடிவு இல்லைன்னா அப்ப யாரு? அப்ப சிஎம் சொல்ல சொல்லுங்க.
கேட்டு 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 சார்.
என்ன சார் அசிங்கமா இருக்கு சார்.
ரைட்.
என்ன சார், இவ்வளவு பெரிய திருச்சியில பாதுகாப்பான இடமே இல்ல. ரூட் மார்ச் போறது ஏறக்குறைய நாலு கிலோமீட்டர் போறாங்கல்ல, அதுல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கோவில் பக்கத்துல நிக்க வைங்க, ஒரு கோவில் பக்கத்துல நிக்க வைங்க, அல்ல இந்துக்கள் அடர்த்தியால இருக்கிற இடத்துல நிக்க வைங்க. நீங்க பயப்படுறீங்களே இஸ்லாமியர்கள் பக்கத்துல நின்றா ஏதாவது தீவிரவாத தாக்குதல் யாராவது அடிப்படைவாதிகள் பண்ணுவாங்கன்றீங்கல்ல, அங்க வேண்டாம். ஒரு கோவில் பக்கத்துல நிக்க வைங்க, ஒரு சர்ச் பக்கத்துல நிக்க வைங்க, இல்ல இந்துக்கள் பெரும்பான்மை பக்கத்துல நிக்க வைங்க. என்னை சுத்தி இவ்வளவு காவல்துறை அரெஸ்ட் பண்றதுக்கு உங்க நேரத்தை உங்களுடைய உழைப்பை எல்லாத்தையும் வீணாக்குறதை விட்டுட்டு ஒரு பத்து போலீஸை நிக்க வச்சு நாங்க மலர் தூவுறோம். அந்த சுயம் சேவர்கள் போறாங்க, தேசபக்தர்கள் நடைபயணத்துல போறாங்க, அவங்களுக்கு மலர் தூவி இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வரவேற்கிறோம். அங்க நிறைய பேர் நின்றுகிட்டு இருக்கிறாங்க, இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் இங்க சிறுபான்மை அணி சார்பா சிறுபான்மை அணி சார்பா நின்றுகிட்டு இருக்கிறாங்க. நாங்க போறோம். ஆர் எஸ் எஸ் தடை செய்யணும்னு திரும்ப திரும்ப ஸ்டாலின் ஐயா தான் பேசுறாரு. நாங்க என்ன கேட்கிறோம்னா, அவர் பேசுறதுக்கு காரணமே சிறுபான்மை மக்களை பாதுகாக்கிறேன்னு ஏமாத்துறாரு. இந்த சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்கள் நாங்க கலந்துக்கிறோம், எங்களை அரவணைக்கிறாங்க. ஒரு தேசப்பற்றுள்ள யாராக இருந்தாலும் ஆர் எஸ் எஸ் அரவணைக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க தடை செய்யறீங்க, பிரிவென்ட் இது அசிங்கமா இருக்கு. தமிழக காவல்துறையை தலைகுனிய வைக்கிற வேலையை திரு ஸ்டாலின் அவர் பாக்குறாரு. அவர் தமிழக காவல்துறையை கண்ணியமா நடத்துறதை விட்டுட்டு ஒரு முதல்வரா இப்படி கேவலமா நடந்துக்கிறது என்பது அசிங்கம். காவல்துறை நீங்க வந்து குற்றவாளியை பிடிக்கிற நிலை இன்னைக்கு மாறி போய் நியாயவான்களையும் தேசபக்தர்களையும் தேசத்தை ஒருங்கிணைக்கிற மத நல்லிணக்கத்தை போட்டிருக்கிறவர்களையும் கைது செய்யறது என்பது உங்க காவல்துறை நீங்க போட்டிருக்கிற ஆடைய தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் கேவலப்படுத்துறாரு. எவ்வளவு காலம் தான் இதை பண்ண போறீங்க நீங்க? இது காவல்துறைக்கு அசிங்கத்தை எவ்வளவு காலம் நீங்க சுமக்க போறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஒவ்வொரு முறை இப்படியா, போன முறை என்னை கைது செய்யும் போது அவர் இப்படியே வந்து காவல்துறை ஒரு எஸ்ஐ வந்து பதிவு செய்யறாரு எஃப்ஐஆர்ல, காவல்துறை பசங்களேன்னு சொல்லணும், பெட்ரோல் குண்டு எடுத்து காவல்துறை அடிக்க போகணும். அசிங்கமா இல்லையா சார்? ஒரு காவல்துறை யூனிஃபார்ம் போட்ட பெற்ற தாய் முதல் கொண்டு எல்லாருமே போட்டுறாங்க சார். நாங்கெல்லாம் வந்து உங்களை எல்லைச்சாமி மாதிரி அவ்வளவு மதிக்கிறோம். நாங்க போய் இந்த வார்த்தையை சொல்லுவோமா? அப்ப காவல்துறையை எந்த அளவுக்கு இழிவா திரு ஸ்டாலின் வழி நடத்துறாரு. அவர் கையில அமைச்சர் இருக்கிறதுனால என்ன வேணாலும் பண்ணுவாரா?
சார் கைது எதுக்கு சார் பண்றீங்க? நாங்க என்ன தப்பு, என்ன சட்டம் எங்களால வந்துச்சா? ஆர் எஸ் எஸ்னால வருதா? எங்கனால வரல. திருச்சியில தீவிரவாதிகளால் கலவரம் வரும், ஆர் எஸ் எஸ் பேரணியை தடுப்பதற்கு பயங்கரவாத சக்திகள் பிரச்சனை ஏற்படுத்துறாங்கன்னா நீங்கள் அவங்கள கைது செய்யணும். எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு தான் காவல்துறை வேலையை தவிர தேசபக்தர்களை கைது செய்யறது என்ன இது? காவல்துறைக்கு அசிங்கம் சார் இது.
பேரணிக்கு நல்ல பாதுகாப்பு கொடுத்துருக்கோம், பக்கமா
அப்புறம் என்ன சார் பேரணிக்கு பாதுகாப்புன்னா நாங்க யாரப்போ? நான் ஒரு சுயம் சேவக் சார் நானு. இல்ல நீங்க உங்க பார்வை என்ன, ஒரு இஸ்லாமியர் கலந்து கொள்ள கூடாது, இதுதான் திட்டமா? காவல்துறைக்கு இதுதான் அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு ஸ்டாலின். இது அநியாயம் சார் இது. இல்ல என்ன தப்பு செஞ்சோம் சார்? என்ன தப்பு செஞ்சோம்? நாங்க உட்காரோம் சார், அமைதியா உட்காரோம் உட்காரோம் சார். சார் என்ன சார் இது? நாங்க வந்து சார் எங்க சார் பாதுகாப்பு சார், தமிழக காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கறதுல ஃபெயிலியர் சார். தமிழக உளவுத்துறை அட்டர் ஃபெயிலியர். இந்த தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்குலைவதற்கு திமுக தலைவர் ஸ்டாலின் தான் காரணம் என்று நான் குற்றம் சாட்டுறேன். தமிழக இஸ்லாமியர்களை பயமுறுத்துற வேலையை ஸ்டாலின் செய்யறாரு. நான் கேட்கிறேன், எங்களால பிரச்சனை இல்ல நீங்க சொல்றீங்க, அப்ப கலவரம் வந்துரும் நீங்க சொல்றீங்க. யாரால கலவரம் வரும்? இங்க இருக்கிற பயங்கரவாத சக்தியால வரும்னு சொல்லுங்க. தமுமுக வருமா? எஸ்டிபிஐ வருமா? அவன் தான் எதிர்க்கிறான். யார் எதிர்க்கிறார்களோ அவர்களை கைது செய்யுங்க. அல்லது வாக்கு வங்கிக்காக கேவல அரசியல் நடத்துற ஸ்டாலினை வந்து நீங்க ஏதாவது பேசுங்க, சரி பண்ணுங்க. நாங்க என்ன சார் குத்தம் செஞ்சோம் சார்? தமிழகத்துல ஒருத்தர் தேசபக்தனா இருக்கிறது தப்பா? ஒரு இஸ்லாமியர் ஆர் எஸ் எஸ்ல கலந்துக்கிறது தப்பா? இல்ல சார், நாங்க உட்கார்ந்து இருக்கிறோம், எங்க அலுவலகத்துக்கு முன்னால உட்கார்ந்து இருக்கிறோம் சார். நாங்க
இன்னும் ரெண்டு அடி உள்ள வர என் கேம்பஸ்ல உட்காந்துக்கிறேன். அதெல்லாம் நீங்க நீங்க எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க?
எங்க அலுவலகத்துக்கு முன்னால உட்கார்ந்து எங்க அலுவலகம்
என் கேம்பஸ் சார், கேம்பஸ்க்குள்ள வந்து நீங்க கையை வச்சீங்கன்னா நல்லா இருக்கா சார்? அது எப்படி கூப்பிடுவீங்க? மாவட்ட ஆபீஸ்க்குள்ள எப்படிங்க வருவீங்க? மாவட்ட ஆபீஸ்க்குள்ள நீங்க வரக்கூடாது. மாவட்ட ஆபீஸ் நான் என் எல்லையில உட்காந்துருக்கேன், நீங்க போங்க. நான் இங்க உட்காந்துருக்கேன் சார்.
சார், எங்க அலுவலகத்துல உட்கார்ந்து தார்மீகமா எங்க அலுவலகம் சார்.
மாவட்ட ஆபீஸ்க்குள்ள வந்து கைது பண்ணக்கூடாது சார். சார் இது முறை கிடையாது சார்.
இது பெரிய பிரச்சனை.
சார் இது பெரிய பிரச்சனை சார். வெளியே வந்தா தானே, வெளியே வந்தா தானே, வெளியே வந்தா அரெஸ்ட் பண்ணிக்கோங்க சார். வெளியே வந்தா அரெஸ்ட் பண்ணிக்கோங்க சார்.
சார், அலுவலகத்துக்குள்ள எதுக்கு வரீங்க நீங்க?
வெளியே வந்து அரெஸ்ட் பண்ணிக்கோங்க. மாவட்ட ஆபீஸ்க்குள்ள உட்கார்ந்துருக்கேன் நான். மாவட்ட ஆபீஸ்ல உட்காரணுமா வேணாமான்னு முடிவு நீங்க சொல்லக்கூடாது சார். அதெல்லாம் பண்ண முடியாது சார்.
அரெஸ்ட் பண்றாங்க.
சார் நீ எங்க எங்க ஆபீஸ்ல வந்து அரெஸ்ட் பண்ணுவீங்க? அதெல்லாம் பண்ண முடியாது சார். எந்திரிக்க வேணாம். அதெல்லாம் நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நாங்க எந்திரிக்க முடியாது. அடிச்சு இழுத்துட்டு போங்க, நீங்க அடிச்சு இழுத்துட்டு போங்க.
சார், நீங்க அலுவலகத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கோம் சார்.
சரி, நான் மாடியில போய் உட்காந்துக்கிறேன். நான் மாடியில போய் மாடிக்கு போறேன். வாங்க சார். நீங்க கையெடுங்க சார், கையெடுங்க சார்.
இந்த அலுவலக
சார் மாவட்ட ஆபீஸ்ல சார் இது நல்லா இல்ல சார். நீங்க கையெடுங்க சார். மாவட்ட ஆபீஸ்ல நீங்க என்ன சார் வெளியே வந்தா மாடி அதை நான் பாத்துக்கிறேன்.
நான் உங்களை அரெஸ்ட் பண்ணலங்க, நீங்க போங்க. நீங்க போங்க, நீங்க போங்க.
நீங்க போங்க. அதை அரெஸ்ட் பண்ணக்கூடாது. அதெல்லாம் அரெஸ்ட் பண்ணக்கூடாது.
ஒரு இஸ்லாமியன் ஆர் எஸ் எஸ் கூட்டத்துல போறது தவறா? ஏன் சார் இப்படி அநியாயப்படுத்துறீங்க? ஏன் சார் எங்களை கொடுமைப்படுத்துறீங்க? ஏன் சார் கொடுமைப்படுத்துறீங்க? நாங்க எதுக்கு சார் போகணும் சார்? நாங்க எதுக்கு சார் போகணும்? நாங்க என்ன தப்பு சார் செஞ்சோம்? நாங்க என்ன சார் பஞ்சோம்? ஏன் சார் காவல்துறை இப்படி ஏவுறாங்க? நான் விட மாட்டேன் சார். பாரத் மாதா கி. வாங்க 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 வரட்டும் சார், சார் விடுங்க சார், வரட்டும் சார். என்ன தனியா கொண்டு போய் ஏதாவது பண்ணுவீங்கன்னா என்ன பண்றது? உங்க காவல்துறை நான் எப்படி நம்புறது? சிஎம் சொல்லிட்டாரு, நாளைக்கு ஏதாவது என்ன பண்ணீங்கன்னா அப்படி இல்ல சார். காவல்துறை எனக்கு நம்ப முடியல சார். என்ன தனியா கூட்டு போய் ஏதாவது பண்ணீங்கன்னா என்ன பண்றது? உங்க சிஎம் சொன்னாருன்னு, சிஎம் சொன்னாருன்னு அநியாயத்தை எங்களை அரெஸ்ட் பண்றீங்களே, சிஎம் சொல்றாருன்னு அநியாயத்தை எங்களை அடக்குமுறை பண்றீங்களே. நாங்க என்ன பாவம் சார் செஞ்சோம்? நாங்க என்ன சார் செஞ்சோம்? இந்த தேசத்திற்காக குரல் கொடுக்கிறது தப்பா? ஒரு இஸ்லாமியரா இருந்து இந்த தேசத்தை நேசிக்கிறது தப்பா? ஏன் சார்? பாரத் மாதா கி வந்தே மாதரம், வந்தே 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 பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெய் வந்தே மாதரம், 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 மாதரம். ஜெய் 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 மாதரம், மாதரம், மாதரம்,
வந்தே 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 மாதரம் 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 மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா.